வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை இந்த வீடியோவில் காணலாம். இது CHATURANGA MEDIA வழங்கும் இன்றைய நிகழ்வுகள். மின் கட்டணம் மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் உயர வாய்ப்பு. தமிழகத்தில் மின் வாரியத்திற்கு ஏற்பட்டு வரும் இழப்பை சரி செய்ய வரும் ஜூலை மாதம் முதல் மின் கட்டணத்தை மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் உயர்த்த வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தனித்தே போட்டி சீமான். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்தே போட்டி. அஞ்சாவது முறையாக களத்தில் தனித்தே நிற்க உள்ளது நாதக. இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களிலும் நாதக போட்டி. தலா நூத்தி பதினேழு இடங்களில் ஆண் பெண் வேட்பாளர்கள் நிறுத்தப்படுவர். முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தையொட்டி கோவையில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவிப்பு. பாஜக திமுகவுடன் கூட்டணி இல்லை, நிர்மல்குமார் திட்டவட்டம். எங்கள் வாயிலிருந்து வரும் வார்த்தை விஜய் சொன்ன வார்த்தை. விஜய் அறிவுறுத்தலின் பேரில்தான் நிர்வாகிகள் செய்தியாளர்களை சந்திக்கின்றனர். பாஜக திமுகவுடன் கூட்டணி இல்லை என்று ஏற்கனவே விஜய் தெளிவாக தெரிவித்துவிட்டார். பாஜகவுடனான கூட்டணி தொடர்பாக விஜயிடம் இருந்து எந்த அறிவிப்பும் வரவில்லை என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்த நிலையில் தவெக துணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் மீண்டும் திட்டவட்டம். உண்ணாவிரத போராட்டம் வாபஸ். சிவகிரியில் தம்பதி படுகொலை வழக்கில் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டதால் நாளை நடைபெற இருந்த உண்ணாவிரத போராட்டம் வாபஸ். கொங்கு பகுதியில் நடந்த அனைத்து கொலை வழக்கிலும் விரைவில் குற்றவாளிகளை கைது செய்ய annamalai வலியுறுத்தல். மின் கட்டணத்தை உயர்த்தக்கூடாது. இந்திய கம்யூனிஸ்ட். மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் பரிந்துரைத்துள்ள மின் கட்டண உயர்வை தமிழ்நாடு அரசு ஏற்கக்கூடாது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் வலியுறுத்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதினெட்டு சதவீதமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாலு புள்ளி எட்டு மூணு சதவீதமும் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் நிலை கட்டணத்தால் கடுமையான பாதிப்பு. மேலும் மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீத மின் கட்டண உயர்வு என்பது எவ்வகையிலும் ஏற்க இயலாது. சிபிஐ மாநில செயலாளர் முத்தரசன். தமிழ்நாட்டில் இயல்பை விட தொண்ணூறு சதவீதம் அதிக மழை. தமிழகத்தில் மார்ச் ஒன்று முதல் இன்று மே பத்தொன்பது வரை இயல்பை விட தொண்ணூறு சதவீதம் அதிக மழை பெய்துள்ளது. இயல்பாக பெய்ய வேண்டிய மழையின் அளவு பத்து சென்டிமீட்டர், ஆனால் பத்தொன்பது புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. சென்னையில் இயல்பை விட எண்பத்தி மூணு சதவீதம் அதிக மழை பெய்துள்ளது. சென்னை வானிலை ஆய்வு மையம். விரைவில் குடிநீர் ஏடிஎம். சென்னையில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் வகையில் முதற்கட்டமாக ஐம்பது குடிநீர் ஏடிஎம்கள் திறக்கப்பட உள்ளன. கடற்கரை, பேருந்து நிலையம், பூங்கா, பள்ளி, கல்லூரி மற்றும் மார்க்கெட் பகுதிகளில் குடிநீர் ஏடிஎம் அமைக்கும் பணிகளை சென்னை மாநகராட்சி மற்றும் குடிநீர் வாரியம் இணைந்து செயல்படுத்தி வருகின்றன.
மழை தொடர்பான சமூக வலைதள புகார்கள் மீதும் நடவடிக்கை. பேரிடர் காலங்களில் சமூக வலைதளங்களில் வரும் புகார்கள் குறித்தும் விசாரித்து நடவடிக்கை. திடீர் மின்வெட்டு, பராமரிப்பு மின்வெட்டு குறித்து நுகர்வோருக்கு எஸ்எம்எஸ் மூலம் தகவல் அனுப்ப வேண்டும். எப்பொழுது மீண்டும் மின்சாரம் வரும் என்ற தகவலையும் சேர்த்து குறுஞ்செய்தி அனுப்ப அறிவுரை. ஜூன் பன்னெண்டில் குறுவை சாகுபடிக்கு அணையை திறக்க போதுமான அளவு தண்ணீர் உள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறப்பதற்கு முன்பே கடைமடை கால்வாய்களை தூர்வார முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. ஆறு மாதங்களில் அஞ்சு பேரை கொன்று நகை கொள்ளை. ஈரோடு மாவட்டம் சிவகிரி இரட்டை கொலை வழக்கில் சிக்கியவர்கள் ஆறு மாதங்களில் அஞ்சு பேரை கொன்று நகைகளை கொள்ளையடித்தது அம்பலம். மரக்கட்டையால் அடித்து முதிய தம்பதியை கொன்றதற்காக கைதான நாலு பேர் வாக்குமூலம். கொல்லப்பட்ட ராமசாமியின் செல்போனை கைதானவர்களில் ஒருவரான மாதேஷிடம் இருந்து மீட்டோம். திருட்டு நகைகளை உருக்கி கொடுத்ததற்காக நகைக்கடை உரிமையாளர் ஞானசேகர் கைது. செந்தில்குமார் மேற்கு மண்டல ஐஜி கைது செய்யப்பட்டுள்ள ஆச்சியப்பன், மாதேஷ்குமார், ரமேஷ் ஆகிய மூன்று பேரும் ஏற்கனவே கொள்ளை வழக்குகளில் தொடர்பு. தொழிலதிபர், தயாரிப்பாளர் இடி விசாரணை. தொழிலதிபர் ரத்தீஷ், தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் எங்கே என அமலாக்கத்துறை விசாரணை. டாஸ்மார்க் முறைகேடு வழக்கு தொடர்பாக தீவிர விசாரணையில் இறங்கியுள்ள அமலாக்கத்துறை டாஸ்மார்க் மேலாண் இயக்குனர் விசாகன் வீட்டருகில் கண்டெடுக்கப்பட்ட ஆவணங்கள் குறித்து விசாரணை. விமான நிலைய அதிகாரிகளிடம் இருவரின் பயண விவரங்களை கேட்டுள்ள அமலாக்கத்துறை வெளிநாடு சென்றுள்ளாரா என விசாரணை. இன்றும் நாளையும் கனமழை தொடரும். தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் கனமழை தொடரும். பல்வேறு இடங்களில் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று, இடி, மின்னலுடன் மழைக்கு வாய்ப்பு. அரபிக்கடலில் நாளை மறுநாள் உருவாகுகிறது மேலடுக்கு சுழற்சி. மேலடுக்கு சுழற்சி வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும். இந்திய வானிலை மையம். இதே மாதிரியான வீடியோக்களை பார்க்கறக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் ஷார்ட்ஸையும் பாருங்க. நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய இன்றைய நிகழ்வுகள்.